இந்த வருஷம் விழுப்புரத்துல உள்ள புகழ்மிக்க செஞ்சிக்கோட்டை யுனெஸ்கோவால உலக பாரம்பரிய சின்னமா அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது நம்ம தமிழர்களுக்கு ஒரு பெருமைக்குரிய விஷயம்தான். இன்னைக்கு நம்ம செஞ்சிக்கோட்டைக்கு பயணம் செய்ய இருக்கோம். இந்த செஞ்சிக்கோட்டை கரெக்டா சேலத்துல இருந்து 177 கிலோமீட்டர் தூரத்துல அமைஞ்சிருக்கு. 1000 வருஷங்களுக்கு முன்ன சோழர்களோட வீழ்ச்சிக்கு அப்புறம் கோன் வம்ச அரசர்களால இந்த செஞ்சிக்கோட்டை கட்டப்பட்டதா வரலாறு சொல்லுது. செஞ்சிக்கோட்டைக்குள்ள போக 8 வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு 25 ரூபா சார்ஜ் பண்றாங்க. இங்க டைமிங் பாத்தீங்கன்னா காலைல 8 மணில இருந்து சாயங்காலம் 5 மணி வரைக்கும். ஆனா மலை ஏற 3 மணியோட க்ளோஸ் பண்ணிடுவாங்க. வாங்க இப்ப நம்ம கோட்டைக்குள்ள போகலாம். கோட்டைக்கு உள்ள நுழையும் போதே முன்னாடி 80 அடி அகலத்துல பெரிய அகழி காணப்படுது. அந்த காலத்துல இந்த அகழி நிறைய தண்ணி நிறைஞ்சிருக்கும். இதுல பாத்தீங்கன்னா கொடூரமான முதலைங்களும் இருந்திருக்கலாம். போர் செய்ய வர எதிரி நாட்டு படைங்க இந்த அகழியை தாண்டி 60 அடி உயரத்துக்கு மேல இருக்க இந்த மதில் சுவரை தாண்டி தான் உள்ளேயே நுழைய முடியும். இதனாலதான் தெரியுது ஹிஸ்டரி படிக்கும் போது ஏன் ஐரோப்பியர்கள் இந்த கோட்டையை கிழக்கு உலகத்தோட ட்ராய்னு சொல்லியிருக்காங்கன்னு. இந்த என்ட்ரன்ஸ்ல இந்தியன் படத்துல கப்பல் ஏறி போயாச்சு பாட்டுல பாதி பாட்டுக்கு அப்புறம் கமல்ஹாசன் இங்கதான் என்ட்ரி கொடுப்பாரு. இங்க நம்ம என்ட்ரன்ஸ்ல நுழையும் போது போர்ல உடைஞ்சு போன முக்கியமான சில சிலை சிற்பங்களை தொல்லியல் துறை சார்பா பார்வைக்கு வச்சிருக்காங்க. இந்த ராஜகிரி கோட்டை மேல்கோட்டை கீழ்கோட்டைன்னு ரெண்டா பிரிக்கிறாங்க. கீழ்கோட்டையில சில முக்கியமான அம்சங்களோட கட்டியிருக்காங்க. வாங்க அதை நான் உங்களுக்கு போக போக காட்டுறேன். செஞ்சி கோட்டைங்கிறது மொத்தம் 3 மலைகளோட 3 கோட்டையா அமைஞ்சிருக்கு. இப்ப நம்ம இருக்க இந்த ராஜாவோட கோட்டை 800 அடி கொண்ட மிக உயர்ந்தமான கோட்டையா சொல்லப்படுது. இந்த கோட்டைய சோழர்களோட வீழ்ச்சிக்கு அப்புறம் கோன் வம்சத்தை சேர்ந்த அரசர்கள் கிபி 1200ல கட்டியிருக்காங்க. அதுலயும் ஆனந்த கோன்ற முதல் அரசர் தனக்குன்னு ஒரு பெரிய படையோட இந்த கோட்டையை கட்டினாராம். கோன் வம்ச அரசர்களுக்கு அப்புறம் விஜயநகர பேரரசு கீழே செஞ்சிக்கோட்டை வருது. 200 வருஷம் ஆட்சி செஞ்ச இவங்க கோயில்கள், கல்யாண மஹால், கோட்டையோட மதில் சுவர்னு இன்னும் விரிவுபடுத்தியிருக்காங்க. இவங்களுக்கு அப்புறம் பீஜப்பூர் படை கோட்டையை சூறையாடினதுக்கு அப்புறம் மராட்டிய சிவாஜி செஞ்சியை கைப்பற்றாரு. கோட்டையை கைப்பற்றினதுக்கு அப்புறம் சிவாஜியே இந்த கோட்டையை பார்த்து மராத்திய மண்ணுல கூட இந்த அளவுக்கு பாதுகாப்பான கோட்டை இல்லைன்னு ஆச்சரியப்பட்டாராம்.
மராத்திய சிவாஜி ஆட்சிக்கு அப்புறம் முகலாயர்கள் வராங்க. முகலாயர்கள்ல ஆளுநரா இருந்தவர் தான் சொரூப் சிங். சொரூப் சிங்கோட பையன் தான் தேஜ் சிங். தேஜ் சிங்ன்றது வேற யாரும் இல்ல, நம்ம எல்லாம் சின்ன வயசு கதைகள்ல வர தேசிங்க ராஜாவை தான் தேஜ் சிங்குன்னு சொல்லியிருக்காங்க. அவங்க அப்பா சொரூப் சிங் இறந்ததுக்கு அப்புறம் தேசிங்க ராஜா ஆட்சிக்கு வராரு. வெறும் 10 மாதங்கள் ஆட்சி செஞ்சிருந்தாலுமே மக்கள் மனசுல நீங்காத இடம் பிடிக்கிறாரு. இவரோட ஆட்சியை முகலாயர்கள் ஏத்துக்காததால ஆற்காடு நவாப் ஒரு படையை திரட்டி இவரை வீழ்த்துறாரு. இந்த போர்ல தான் தேசிங்க ராஜா வீரமரணம் அடையிறாரு. இப்படி இந்த செஞ்சிக்கோட்டை 150 வருஷத்துக்கு மேல பல போர்களையும் சூறையாடல்களையும் படையெடுப்பையும் கடந்து இன்னைக்கு வரைக்கும் கம்பீரமா நிக்குது. கோட்டைக்கு மேல முக்கியமான ஒரு மரப்பாலம் காணப்படுது. நாம பாகுபலி படத்துல கோட்டைக்கு வெளியே எதிரிக்கு முற்றுகையிடும் போது அகழி மேல ஒரு இழுவ பாலத்தை கைத்த வச்சு தூக்குவாங்கல்ல, அந்த பாலம் தான் அந்த காலத்திலேயே மலைக்கு மேல கட்டியிருக்காங்க. ரெண்டு மலைகளுக்கும் நடுவுல கிட்டத்தட்ட 20 மீட்டர் ஆழம் இருக்கு. இந்த ரெண்டு மலையும் ஜாயின் பண்ணி இந்த மரப்பாலம் கட்டியிருக்காங்க. இந்த ராஜகிரி மலைய ஆனந்தகிரின்னு சொல்றாங்க. மேல்கோட்டைக்கு போக மொத்தம் 1200 படிக்கட்டுகளை தாண்டி போகணுமா. 2 கோயில்கள், மணிக்கோபுரம், களஞ்சியம், பீரங்கின்னு மேல்கோட்டையில காணப்படுது. இப்ப நம்ம கீழ்கோட்டையை சுத்தி பார்க்கலாம். இந்த காலகட்டத்துல விழுப்புரத்துல புதுச்சேரிக்கும் திருவண்ணாமலைக்கும் இடையில ஒரு சின்ன நகரமா இருக்க செஞ்சி ஒரு காலத்துல ஆந்திராவோட நெல்லூர் மாவட்டத்துல இருந்து தஞ்சாவூர் வரைக்கும் பரவி ஒரு பெரிய தலைநகரமா இருந்ததா வரலாறு சொல்லுது. செஞ்சி கோட்டையோட அரச குடும்ப பெண்கள் தங்குற இந்த கல்யாண மஹால் கோட்டையிலே முக்கியமான இடமா இருக்கு. இந்த மஹால் நடுவுல நீச்சல் குளம் இருக்கு. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்தியன் படத்துல கப்பல் ஏறி போயாச்சு பாட்டுல கொடிய வச்சு இந்த மேடை மேலதான் ஆடி இருப்பாங்க. இந்த நீச்சல் குளத்தை சுத்தி அந்த காலத்திலேயே சுடுமண்ணிலே பைப் செஞ்சு யூஸ் பண்ணிருக்காங்க. இதுல ஆச்சரியம் என்னன்னா இந்த மஹாலோட 8 அடுக்குலயும் உள்ள அரச குடும்ப பெண்கள் தங்கி இருக்கிற அறைக்கே தண்ணி உச்சி வரைக்கும் ஏறி போகிற அந்த கால தொழில்நுட்பம் நம்மள வியக்க வைக்குது. இந்த இடம் அந்த காலத்துல ராஜா மக்கள் கிட்ட பேசுற ஒரு இடமா இருந்திருக்கலாம். ஏன்னா இங்க ஒரு கட்டில் மாதிரியான அமைப்பு இருக்குது. இந்த பெரிய உருளை கல்லுல சாஞ்சி உக்காந்து எல்லா அமைச்சர்கள் கிட்டையும் பேசியிருக்கணும். ஏன்னா இந்த கட்டில இருந்து பார்க்கும்போது ஒரு ஹால் மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பா இந்த கட்டடம் ஏறிக்கிட்டே போகுது. இதுல அமைச்சர்கள் எல்லாம் உட்கார்ந்து இருப்பாங்க. இங்க இருந்து பார்க்கும்போது தெரியிற அந்த சின்ன சின்ன அறைங்களுக்குள்ள அந்த காலத்துல வீரர்கள் தங்கி இருந்திருக்கலாம். இதுக்கு பக்கத்துலயே நம்ம நடந்து வந்தா இங்க ஒரு சுழல் படிக்கட்டை வச்சு நம்மள இன்னும் ஆச்சரியப்படுத்திருப்பாங்க. ஏன்னா நாம இந்த ஸ்ப்ரிங் படிக்கட்டுலாம் இப்பதான் வந்ததுன்னு நினைப்போம். ஆனா அந்த காலகட்டத்திலேயே பாருங்க இப்படி ஒரு அதிசயம்.
ஒரு நாட்டையே ஆட்சி செய்யற ராஜா போருக்காக குதிரைப்படை, யானைப்படை, வீரர்கள்னு எல்லாத்தையும் தயார் நிலையில வச்சிருப்பாரு இல்லையா?
அப்படியா?
குதிரைங்களுக்காக கட்டப்பட்டதுதான் இந்த குதிரை லாயம். இந்த குதிரை லாயத்துல சின்ன வட்டமா தெரியறது ஒரு சின்ன கிணறு தான். இது குதிரைகளோட தண்ணீர் தேவைக்காக வச்சிருக்காங்க. இங்க ஒவ்வொரு அறையிலயும் அந்த காலத்துல ஒவ்வொரு குதிரையும் பூட்டி வச்சிருப்பாங்க. ஆனா இப்ப இது பாழடைஞ்சு கிடக்குது. அந்த காலத்துல செஞ்சிக்கோட்டையோட படை வீரர்கள் தங்குற இடமா இந்த அறைகள் இருந்திருக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு அறையிலயும் 3-4 பேர் தங்குற மாதிரி இடம் இருக்கு. இங்கிருந்து அந்த கல்யாண மஹால் வரைக்குமே கட்டியிருக்கிறாங்க. குதிரை படைங்களுக்கு அப்புறம் 1000 யானைகளையும் வச்சிருந்தத சொல்றாங்க. அந்த யானைகளை குளிக்க வைக்கவே ஒரு பெரிய யானை குளமே கட்டியிருக்காங்க. இந்த யானை குளத்துல அந்த காலத்துல இருந்து இன்னைக்கு வரைக்கும் தண்ணி வற்றினதே கிடையாதாம். எதிர்நாட்டு படைங்க கோட்டைக்கு வெளியிருந்து முற்றுகையிட்டாலுமே சாப்பாட்டுக்கு பஞ்சம் வராத அளவுக்கு ஒரு பெரிய தானிய களஞ்சமே இங்க இருக்குது. அது மட்டும் இல்லாம வம்சத்துக்கே உணவு பற்றாக்குறையே வராத மாதிரி அந்த காலத்திலே யோசிச்சு ஒரு பெரிய தானிய கிடங்கே வச்சிருக்கிறாங்க. வாங்க நம்ம உள்ள நுழையலாம். அந்த காலத்துல விளைஞ்ச தானியங்களை சேர்த்து வைக்கிற மாதிரி பெருசா 3 அறைங்களை கட்டியிருக்கிறாங்க. இந்த 3 அறைங்களுக்குள்ளேயும் ஒவ்வொரு பெரிய அறை ரொம்பவே பெருசா அமைஞ்சிருக்குது. இந்த அறைகளோட மொத்த கொள்ளளவு பாத்தீங்கன்னா 1,50,000 கல்லான்னு எழுதியிருக்கிறாங்க. இந்த பில்டிங் வேற ஒண்ணும் இல்ல, உடற்பயிற்சி கூடம். அதாவது நம்ம பாஷையில சொன்னா ஜிம் வச்சிருக்காங்க. வாங்க நம்ம ஜிம் எப்படி இருக்குன்னு உள்ள போய் பார்க்கலாம். குதிரைங்க யானைங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து அடுத்து நம்ம வீரர்களுக்கும் பயிற்சி கொடுக்க இந்த ஜிம் ரொம்பவே பெருசா அமைஞ்சிருக்குது. தானிய களஞ்சியத்துக்கு ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா ஒரு வெடிமருந்து கிடங்கு இருக்குது. எந்தவித அசம்பாவிதமும் நடக்காம இருக்கிற மாதிரி ரொம்பவே சேஃபா 4.3 மீட்டர் ஆழத்துல செவ்வக வடிவத்துல கருங்கல்ல வச்சு கட்டி பாதுகாப்பா வெடிமருந்து சேர்த்து வச்சிருக்காங்க.
ராஜகிரியோட மேல்கோட்டை பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 800 அடிக்கு மேல இருக்குது. மேல போகணும்னா 1200க்கு மேல கருங்கல் படிக்கட்டுகளை ஏறி தான் போயாகணும். இந்த வீடியோல பாத்தீங்கன்னா ராஜகிரியோட கீழ்கோட்டையை ஓரளவு நம்ம சுத்தி பார்த்துட்டோம். இந்த ராஜா கோட்டையில இருந்து கொஞ்சம் தள்ளி போனா பார்க்க வேண்டிய இடங்கள் நிறையவே இருக்குது. அதுல ஒரு முக்கியமான இடம் கொடூரமான ஜெயில் கோட்டை. 800 வருஷம் பழமையான இந்த செஞ்சி கோட்டையோட ஜெயில் பாத்தீங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கிறதுனால இத பாண்டிச்சேரி நுழைவாயில்னு ஆர்கியாலஜிஸ்ட் சொல்லியிருக்காங்க. அந்த காலத்துல செஞ்சி கோட்டைக்குள்ள நுழையறதுக்கு ராஜாங்களுக்கு இந்த பாண்டிச்சேரி நுழைவாயிலுமே என்ட்ரன்ஸா இருந்திருக்கு. இந்த ஜெயில் கோட்டையிலேயே சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா இந்த 3 அடி இருக்கிற சிறை தான். அந்த காலத்துல 3 அடி இருக்கிற இந்த சிறைங்களுக்குள்ள கைதிகளை அடைச்சி நிக்கவும் முடியாம படுக்கவும் முடியாம இருட்டறையில வச்சு கொடுமைப்படுத்தி இருக்கிறாங்க. இங்க நம்ம மேல இருந்து பார்க்கும்போது சின்ன சின்னதா தெரியிற இந்த சின்ன சின்ன ஜன்னல் வழியா தான் அவங்க வெளிச்சத்தையே பார்க்க முடியும். ஒரு அரைவட்ட வடிவத்துல கட்டியிருக்கிற இந்த ஜெயில பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தூண்லயும் ஒவ்வொரு பாதுகாப்பு வீரர்கள் ஆயுதத்தோட அந்த காலத்துல நின்னுட்டு இருந்திருப்பாங்க. இன்னும் இந்த கோட்டையை சுத்தி நிறைய 1000 வருஷம் பழமையான கோயில்கள் இருக்குது. அதையெல்லாம் நான் பார்ட் 2 வீடியோவா தான் போஸ்ட் பண்ண முடியும். இது வரைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் செஞ்சு மதிப்புள்ள கமெண்ட்ஸ் எழுதி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.